நாங்க குடியிருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல பாம்பு இருக்கிறது, அதை பார்க்கறதுக்கு பயமா இருக்குது சார், அதை கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொடுங்க அப்படின்னு ஒரு உயிர் மீட்பு அழைப்பு ஒன்று வந்ததுங்க. அங்க போன எங்களுடைய வீரர்கள் அவங்க சொன்ன இடத்துல போயிட்டு அங்க இருக்கிற இடர்பாடுகள்லாம் தள்ளிட்டு பார்த்தா கண்ணாடி விரியன் பாம்பு.
பொது
பொதுவாகவே பாம்புகள் தானாக வந்து நம்மளை தாக்குறது கிடையாதுங்க. அதை அச்சுறுத்தும் போது இல்லை துன்புறுத்தும் போது தாங்க ஆக்ரோஷமா தாக்கும். இந்த பாம்பு எவ்வளவு ஆக்ரோஷமா தாக்குது பாருங்க.
இந்தியா
இந்தியாவுல பரவலாக காணப்படுற நான்கு விதமான விஷ பாம்புகளான நல்ல பாம்பு, கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சுருட்டை விரியன்ல இது ஒரு வகை கண்ணாடி விரியன்க. இந்த விரியன்கள் சோம்பேறி பாம்புன்னு கூட ஒரு விதமா சொல்லுவாங்க. அங்க பாருங்க, அது இப்படி இப்படி தாங்க அசையாமையே கிடக்கும். ஆளை பார்த்தோன்னே வேகமா ஓடாதுங்க. ஆனா அது எச்சரிக்கை கிட்ட போனோம்னா அது எப்படி எச்சரிக்கை செய்யுது மட்டும் நீங்க பாருங்க. இந்த மாதிரி அபாயகரமான பாம்புகளை உங்க குடியிருப்பு வீட்டுகளில் பார்த்தீங்கன்னா நூத்தி பன்னிரெண்டுக்கு தகவல் தெரிவிங்க.
நீங்களாம்.
பிடிக்கணுவோ இல்லை அடிக்கவோ செய்யாதீங்க. இந்த பாம்பை பாதுகாப்பாக பிடிச்சு எங்களுடைய வீரர்கள் வனத்துறை கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. நன்றி, வணக்கம்.